அட யாருங்க இவங்க, நம்ம ஜோவிகாவா இது அப்படின்னு பல பேரும் ஆச்சரியப்பட்டு கேள்வி கேட்கிற மாதிரி தான் jovika அவங்களோட ரீசெண்ட் போட்டோ ஷூட் அமைஞ்சிருக்கு. நடிகை vanitha விஜயகுமார் அவங்களுடைய மூத்த பொண்ணு jovika ரீசெண்டா கூட பிக் பாஸ் சீசன் செவன்ல கலந்துக்கிட்டு ஒரு தரமான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஆரம்ப காலத்துல ஸ்டடீஸ்ங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம், ஸ்டடீஸ் வேணுமா வேணாமா அப்படின்னு அவங்க பேசுனது கூட சோசியல் மீடியாக்கள்ல பயங்கரமா வைரலாச்சு. jovika இவங்கள ஒரு பெரிய ஹீரோயின் ஆகணும் தமிழ் சினிமால அப்படிங்கிறது தான் vanitha விஜயகுமார் அவங்களுடைய ஆசையா இருந்தது. அண்ட் அதுக்காகவே நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க பிக் பாஸ்க்குள்ள நம்ம ஜோவிகாவை அனுப்ப வேணாம் அப்படின்னு. பட் அதெல்லாம் தாண்டி கண்டிப்பா ஜோவிகாவை பிக் பாஸ்க்கு அனுப்புவேன், அப்பதான் சில விஷயங்களை அவ கத்துக்க முடியும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியும், jovika யாருங்கிறதும் எல்லாருக்கும் புரியும் அப்படின்னு ரொம்பவே போல்டா அனுப்பி வச்சாங்க. கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு நாட்கள் வரைக்கும் jovika அந்த பிக் பாஸ் ஹவுஸ்ல இருந்திருக்காங்க. ரீசெண்டா இவங்க எடுத்த போட்டோ ஷூட் பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. இது நாள் வரைக்கும் எதிர்பார்க்காத மாதிரி பல ஹீரோயின்ஸ்க்கும் டஃப் கொடுக்குற மாதிரி தான் இந்த போட்டோ ஷூட்ல jovika இருக்காங்க. பிளாக் கலர் ட்ரெஸ்ல சும்மா ஸ்டைலிஷா உட்காந்துருப்பாங்க jovika. Vanitha Vijayakumar அவர்கள் இந்த போஸ்டர் ஷேர் பண்ணி கீழே கேப்ஷனா லோடிங் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால இதுக்கப்புறம் ஜோவிகாவோட இந்த மாதிரி ஸ்டைலிஷான கிளாமரான போட்டோஷூட் அதிகம் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. jovika அவங்களோட இந்த ரீசெண்ட் போட்டோஷூட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.